ஹாய், என் பேரு ரஞ்சிதா. நான் சென்னைக்கு புதுசு, டிகிரி படிச்சிருக்கேன். அம்மா இறந்த அப்புறம் அக்கா வீட்டில் தான் தங்கியிருந்தேன். அங்கே கொஞ்சம் பிரச்சனை, அதனால ஓடி வந்துட்டேன்.
நான் தான் ரஞ்சிதாவோட மாமா. பேரு தீனா. எனக்கு ரஞ்சிதாவை ரொம்ப பிடிக்கும். அவளையும் நான் தான் கல்யாணம் பண்ணுவேன். அக்கா தங்கச்சியை கல்யாணம் பண்ணிக்கிறது ஊரில் புதுசாக நடக்கிற விஷயமா என்ன?
எனக்கு பாதுகாப்பு முக்கியம். அதுக்கு முதல்ல நான் கல்யாணம் பண்ணிக்கணும். அதுவும் லவ் பண்ணி தான் கல்யாணம் பண்ணணும். அவர் எங்க இருக்காரோ?
என் பேர் அருண். நான் டிகிரி முடிச்சுட்டு ஒரு எக்ஸ்போர்ட் கம்பெனியில் வேலை பார்த்துட்டு இருக்கேன். எனக்கு எங்கள் அம்மானா ரொம்ப பிடிக்கும். எனக்கு 3 தங்கச்சிங்க.
அவன் கடைசி வரைக்கும் என் மகனா தான் இருக்கணும். அவனுக்கு வரப்போற மனைவியை விட எனக்கு தான் முக்கியத்துவம் கொடுக்கணும்.
அப்போ பையனுக்கு கல்யாணமே பண்ணாம தான் வச்சுக்கணும்.
என் மகனை நான் யாருக்கும் விட்டு தர மாட்டேன்.
பாப்போம். நீங்களும் பாருங்க.
காதலித்தவனை கரம் பிடிக்க போராடிய பெண் வெற்றி பெற்றாளா? ஜூலை 17 முதல் வசந்த் அண்ட் கோ வழங்கும் ரஞ்சிதமே புத்தம் புதிய மெகா தொடர் நமது கலைஞர் தொலைக்காட்சியில்.